வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் எம்பி அரங்கநாதன் Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகர் ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவு சுக்கிரன் திசை பற்றி ஒரு பதிவு. சுக்கிர திசை அது வந்து சுபர் திசை. ஆனால் சுக்கிரன்கிறது வந்து புராணப்படி பார்த்தா அசுபர், அவர் அசுரன், அசுரர்களின் தலைவன் சுக்கராச்சாரியர். ஆனால் இங்கே வந்து நம்ம ஜோதிடத்தில் அவர் சுபரவா நம்ம எடுத்துக்கிறோம். குரு, சுக்கிரன், புதன், வளபுரை சந்திரன் இவங்களெல்லாம் நம்ம வந்து சுபர்களாக எடுத்துக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கப்ப முழு சுபர் குரு, முக்கால் சுபர் சுக்கிரன், பாதி சுபர் புதன், பாதிக்கு பாதி, ஏன்னா அவர் கிட்டிக்கலானவர் புதன். அப்போ இப்போ வந்து சுக்கிரனை பற்றி ஒரு பதிவு. சுக்கிர திசை மொத்தம் இருபது வருஷம் வேலை செய்யும். அப்போ இருபது வருஷம் இருக்க சுக்கிர திசை இருபது வருஷமும் நன்மை செய்யுமா? கண்டிப்பாக செய்யாது. அப்போ எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற பற்றி ஒரு பதிவு. அப்போ நம்ம ஏற்கனவே குரு திசைக்கு வந்து ஒரு பதிவு போட்டுக்கிறோம். குரு திசை வந்து மூணு பிரிவாக பிரித்தோம். இதையும் மூணு பிரிவாக பிரிச்சிடறோம். ஏன்னா குரு சுக்கிரன் அண்ணன் தம்பி தான். அப்படிப்ப அவங்க மூணு பிரிவு பிரித்து இது மூணு பிரிவு. அது என்ன பிரிவு பிரிச்சுன்னா, குரு திசையில் இளமை பருவம், மத்தியம பருவம், முதுமை பருவம். குரு திசை இளமை பருவத்தில் கல்வி கொடுக்கும், மத்திய பருவ பருவத்தில் செல்வம் செல்வாய் கொடுக்கும், முதுமை பருவத்தில் சுகம் சந்தோஷ மகிழ்ச்சி பேரன் பேத்திகளோட கொஞ்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி போட்டோம். அப்போ சுக்கரசையை நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னா இது மூணு பிரிவாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பிறந்தோன்னே ஒரு குறைந்தபட்சம் ஒரு முப்பது வயசு வரைக்கும், அடுத்து முப்பதுலேருந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும், அடுத்து அறுபது டு தொண்ணூறு வயசு வரைக்கும். இதையும் மூணு பிரிவாக பிரிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, குருவும் சுக்கிரனும் சுபர்களாக இருந்தாலும் அவங்க எல்லாமே சுபத்தன்மையை ஃபுல்லாக நூற்றுக்குன்னு செய்ய முடியாது. எந்த ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமோட டச் ஆனதை வேலை செய்யும். சுக்கிரன் தனிச்சிருந்தாலும் வேலை செய்யாது. சுக்கிரன் சுக்கிரன் நட்சத்திரம் இருந்தாலும் வேலை செய்யாது. அப்ப சுக்கிரன் வேற நட்சத்திரம் இருக்கணும், வேற காலில் இருக்கணும், பாதம்.
அப்போ பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். பரணி மேச ராசியில் இருக்கும், பூரம் சிம்ம ராசியில் இருக்கும், பூராடம் தனுசு ராசியில் இருக்கும். நல்லா கவனிச்சுக்கணும். பரணி மேசத்தில் இருக்கும். மேசம் வந்து செவ்வாயுடைய வீடு, சுக்கிரனுக்கு நட்பு, ஓகே, பிரச்சனை இல்லை. அதே சமயம் பூரம் சூரியனுடைய வீடு, சூரியனுக்கு சுக்கிரனுக்கு பகை இருக்குது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் அங்கே போய் சுக்கிரன் குடியிருக்கிறார். அதுக்கு அடுத்து பாருங்க, தனுசு குருவுடைய வீடு, குருவுக்கு சுக்கிரனுக்கு பகை, அது கடும் பகை. சூரியனாவது சுமார் பகை, ஆனால் குரு சுக்கிரன் கடும் பகை. அப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, மூணு பிரிவாக பிரிக்கிறோம். அதில் ஒரு பிரிவு குறிப்பாக மேசத்திலிருந்து அந்த கடக வரைக்கும் இருக்கிற இடம் மேசத்துக்கு கட்டுப்படும். அப்ப பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பலனும், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பலனும், உத்திரா பூராட பூராட பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அப்ப பரணியில் பிறந்தா என்ன பலன், பூரத்தில் பிறந்தா என்ன பலன், பூராடத்தில் பிறந்தா என்ன பலன்? இது சுக்கிரனுடைய நட்சத்திர பிறக்கவங்களுக்கு ஒரு பலன். இதை தவிர மற்றவர்களுக்கு எப்படி அப்படின்னா, சுக்கிரனுடைய நட்சத்திர பிறக்கவங்களுக்கே மூணு பிரிவு வேலை செய்யும் சுக்கிரன். அப்ப குறிப்பா செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் பரணி இருந்தால், அதாவது சுக்கிரன் இருந்தால் சுக்கிரன் வேலை செய்யும். சூரியனுடைய நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக வேலை செய்யாது. குருவனுடைய நட்சத்திரங்களில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக பெருசாக வேலை செய்யாது. அவ்வளோ மூணு பிரிவு. அப்ப செவ்வாய் நட்சத்திரங்களான மிருகசீடம், சித்திரை, அவிட்டம், இதில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக வேலை செய்யும். சுக்கிரதசை ஓரளவு முழு பலனை கொடுக்கும். ஒருவேளை சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்தராடத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக சுக்கிரதசை பெரிய அளவில் நன்மை செய்யாது. அடுத்த இன்னொரு விஷயம், இங்கே வந்தால் உத்திராடம் இருந்தாலும் வேலை செய்யாது. அப்போ உத்திரம், உத்திராடம், கார்த்திகையில் இருந்தால் சுக்கிரதசை பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இருந்தாலும் சுக்கிரன் பெருசாக வேலை செய்யாது. ஏன்னா இதுவுமே பகை கிரகங்களுடைய நட்சத்திரங்கள். இதை தவிர வேற எதில் இருந்தாலும் சுக்கிரன் நல்லா வேலை செய்வார். ஆனாலும் சுக்கிரனே தன்னுடைய பரணிக்கும் பூரத்துக்கும் பூராடத்துக்கும் அவர் பலனை மாற்றி தான் கொடுப்பார். அவருடைய நட்சத்திரம் மாற்றி தான் கொடுப்பார். அப்போ மற்ற நட்சத்திரம் எப்படி மற்ற நட்சத்திரம் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத யோசனை பண்ணிக்கோங்க. அப்போ குறிப்பாக இந்த சுக்கிரசை பத்து வருஷம் நன்மையை செய்தால் பத்து வருஷம் கண்டிப்பாக தீமையை தான் செய்யும். பத்து வருஷம் தீமையை செஞ்சால் பத்து வருஷம் நன்மையை செய்யும். இது ஒரு பிரிவு. அடுத்து இன்னொரு பிரிவுனா அஞ்சு அஞ்சு வருஷம் பிரிச்சுங்க. அஞ்சு வருஷம் நன்மை செய்தால் அஞ்சு வருஷம் தீமை செய்யும். அஞ்சு வருஷம் தீமை செஞ்சால் அஞ்சு வருஷம் நன்மை செய்யும். இது இரண்டாவது பிரிவு. மூணாவது பிரிவு என்னன்னா, எந்தெந்த நட்சத்திரம் இருக்காங்களோ அந்த நட்சத்திரத்தை பொறுத்து வேலை செய்வார். இப்போ உதாரணமா பகை நட்சத்திரங்கள் சுக்கிரன் இருந்தால் அந்த புத்தி வேலை செய்யாது. நட்பு நட்சத்திரம் சுக்கிரன் இருந்தால் அந்த நட்சத்திரங்களுடைய புத்திகள் வேலை செய்யும். அப்போ உதாரணமா சுக்கரசை சுக்கிர புத்தி காரக பாவனாஸ்தி, அது பெரிய அளவில் வேலை செய்யாது. ஆனால் செவ்வாயுடைய நட்சத்திரங்களாக இருந்தால் கண்டிப்பாக வேலை செய்யும். சனியுடைய நட்சத்திரங்களாக இருந்தால் கண்டிப்பாக வேலை செய்யும். சுக்கிர சுக்கிர புத்தி வேலை செய்யும். அடுத்து சுக்கிரசையில சூரிய புத்தி, அது நல்ல பலனை கொடுக்காது. அடுத்து சந்திர புத்தி, அதையும் நல்ல பலன் எதிர்பார்க்க முடியாது. சந்திரன் அடுத்து செவ்வாய் புத்தி, சுக்கிர செவ்வாய் புத்தி சூப்பராக இருக்கும், ஓரளவு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அடுத்து ராகு புத்தி, சுக்கிரனுக்கு ராகு புத்தியும் ஓகே தான். அடுத்து குரு புத்தி ஓரளவு வேலை செய்யாது. அதுக்கடுத்து சனி புத்தி வேலை செய்யும். அதுக்கடுத்து புதன் புத்தி கொஞ்சம் வேலை செய்யும். அதுக்கடுத்து கேது புத்தி பாதி நன்மை பாதி தீமை, இப்படி தான் அந்த புத்திகள் போகும். அப்போ சுக்கிரதசை வேலை செய்யறதுனாலும் மூணு பிரிவாக வேலை செய்யும். அப்போ ஃபஸ்ட்டு பத்து வருஷம் நன்மை செஞ்சால் ஃபஸ்ட்டு பத்து வருஷம் தீமை செய்யும். திசா புத்திக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். அந்த நட்சத்திர கால்களை எப்படி இருக்கோ அதுக்கு வேலை செய்யும். இது மூணு பிரிவு. அப்ப சுக்கிரன் இந்த அடிப்படையில் பலனை கொடுக்குங்கிறனால இரு வருஷம் நன்மை செய்யணும்னு நம்பிடாதீங்க. என்ன காரணம்? ஆனால் சுக்கிரன் இரு வருஷம் லாங் டைம் எடுக்கிறாரு. அப்ப அந்த இரு வருஷமே அவர் வந்து நல்ல புத்தியில் இருப்பார்னு சொல்ல முடியாது. யாரு கூட சேர்றாங்களோ யார் பார்க்குறாங்களோ அதை பொறுத்து வேலை செய்யும். இப்போ உதாரணம் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மீனத்தில் உச்சம். அப்போ உச்சம் பெற்றிருந்தால் மட்டும் சுக்கிரன் நன்மை செஞ்சுன்னு சொல்ல முடியாது. சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டு நன்மை செய்வார், இருக்கிற இடத்த பொறுத்து, இருக்கிற காலை பொறுத்து. அப்போ மெயினாக என்ன செய்யணும்னா, சுக்கிரன் எந்த நட்சத்திர காலம் இருக்குன்னு பாருங்க. சுக்கிரன் என்ன ஆட்சியா உச்சமா நட்பா கேந்திரமா திருவோணத்திற்காரன்னு பாருங்க. சுக்கிரன் யாரு பார்க்கறாங்க, யாரு கூட சேர்றாரு அப்படின்னு பாருங்க. அதை வச்சு சுக்கிரசை வேலை செய்யும். அப்ப சுக்கிரசை உடனே நன்மை செய்யும் சொல்லிடக்கூடாது, உடனே தீமை செய்யும் சொல்லிடக்கூடாது. அவரை வந்து கரெக்டாக புரிஞ்சு பலன் சொன்னால் கரெக்டாக இருக்கும். நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, இது இந்த அடிப்படை தான். அப்போ சுக்கிரன் என்னவா இருக்கார்? ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா, நட்பு பெற்றிருக்காரா, கேந்திர திருவோணத்தில் இருக்காரா, பகை பெற்றிருக்காரா? அடுத்து சுக்கிரன் யார் பார்க்கறா, யார் கூட சேர்றா, யாரோட பார்வை விழுகுது, யார் யார் பார்க்கறாங்க, அடுத்து வந்து அந்த திசை, அதாவது சுக்கிர திசை சூரிய புத்தி சந்திர புத்தி. அப்போ சூரியனும் சுக்கிரனும் பார்த்துக்கிறாங்களா, அல்லது சூரியனும் சுக்கிரனும் அந்த ஆறு எட்டு பன்னெண்டு இருக்காங்களா, இப்படி பார்க்கணும். அப்போ சுக்கிரனை பார்த்தா தான் வேலை செய்யும். இப்போ உதாரணம் சுக்கிரச சூரிய புத்தின்னு வச்சுக்குவோம். சூரியனும் சுக்கிரன் பார்த்தா சேர்ந்தா அதில் கண்டிப்பாக பலன் கொஞ்சம் கெடுதலாக இருக்கும். ஒருவேளை பா சுக்கிரனுக்கு எட்டுலையோ ஆறுலையோ சூரியன் போயிட்டா அந்த சூரிய புத்தி வேலை செய்யாது, அந்த சூரிய புத்தி கெடுதல் செய்யாது. சுக்கிரன் அவர் பாட்டு பல பலன் கொடுத்து போயிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இதையும் பார்க்கணும், ஒவ்வொருத்தருக்கும் மாறி இருக்காங்களா அப்படின்னு. அப்போ சுக்கிரன் வேலை செய்யணும்னா இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்லணும். இதுதான் சுக்கிர திசை முழு சுபரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் வந்து ஒரு முக்கால் சுபர், முழு சுபருங்கிறது குரு தான். பாதி சுபர் பாதி அசுபர் புதன். அப்போ முழு சுபர் அப்படிங்கிறது சுக்கிரனை ஏற்றுக்க முடியாதுங்கிறனால யார் யார் பார்க்குறாங்க, யார் யார் கூட எந்த காலில் இருக்காரு, எப்படி இருக்கிறார், அதை பார்த்து பலன் சொல்லுங்க. பலன் கரெக்டாக இருக்கும், ஒரு துளி கூட பிசகாது. இப்போ நம்ம டிகிரி வயசுலாம் போகல, நீங்கள் பாதத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் சொன்னோம். அப்போ பரணி ஒன்றாம் பாதத்துல என்ன பலன்? அதேப்பா இப்போ பரணி ஒன்றுங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து சிம்மத்திலே விழுகும். அப்போ பரணி ஒன்றில் பிறக்கிறப்ப ஃபஸ்ட்டு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ரெண்டுங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் விழுகும். அப்போ ரெண்டாம் பாதம் கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட்டு வருஷம் நன்மை செய்யலையா, அடுத்து அஞ்சு வருஷம் நன்மை செய்யும். அதுக்கடுத்து வரும் துலாத்தில் விழுகும். பரணி மூணுனா துலாத்தில் விழுகும். துலா வந்து சுக்கிரனுடைய வீடு, கண்டிப்பாக நன்மை செய்வார். அதுக்கடுத்து நாலு விருச்சகம். அப்போ பரணி பூரம் பூராடத்தில் பிறந்தா அந்த ஒன்றாம் பாதம் கண்டிப்பாக பெரிய அளவில் வேலை செய்யாது. ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும் என்பதை உணர்ந்து பலன் சொன்னால் பலன் கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க.